ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜய் ஒரு பிளான் போட்டார், ஆனால் எல்லாமே விஜய்க்கு எதிராக நடக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம ஹீரோயினை பார்த்தது, அதாவது புது மம்மியை பார்த்ததுலேருந்து விஜய்கிட்டேயும் ஒரு நல்ல மாற்றம் தெரியுது. ஸோ தன்னை பொண்ணை காப்பாற்றுனது, அது மட்டும் இல்லை, ஏதோ ஒன்று விஜயை டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நிலையில் இந்த சான்ஸை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நம்ம வெண்பா பாப்பாலேருந்து மொத்த வீட்டில் இருக்கிறவங்களும் பிளான் பண்ணிட்டாங்க, வித்யா அம்மாவும். ஸோ அதனால விஜய்க்கும் சரி நம்ம புது மம்மிக்கும் பல சிக்கல்கள் வருது. அவங்களுக்கு விஜய் கூட சேர்ந்து பண்ணுற எந்த மூமெண்ட்டுமே பிடிக்கலன்னு தான் சொல்லி அக்ரிமெண்ட் பண்ணாங்க. ஆனால் நடக்கிற எதையுமே அவங்களால ஏற்றுக்க முடியல. இந்த நிலையில் தன்னோட பெரியம்மா கிட்ட ஃபுல் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. என்ன தம்பி நினச்சிட்டு இருக்கிறீங்க, நடிக்கிறதுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு இப்படிப்பட்ட வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, எப்போ ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணீங்க, என்னென்னமோ விட்டு அடிச்சு விட்ருக்கீங்க, விட்டா ஃபஸ்ட் நைட் கூட நடத்திடுவீங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போடுறாங்க. அப்போ தான் பரவாயில்லையே நம்ம பெரியம்மா நமக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்ற நிலையில தான். ஆனால் கூடிய சீக்கிரம் தான் தெரிய போகுது, பெரியம்மாவும் இதே வேலைக்காக தான் வந்திருக்காங்க. விஜய் கூட சேர்த்து வச்சு இங்கேயே வந்து லைஃப் லாங் டேரா போடுறதுக்காக வேலையை தான் பண்ண வந்திருக்காங்கன்றது பின்னாடி தெரிஞ்சாதான் அவங்களுக்கு பயங்கரமாக கோவம் வரப்போகுதுன்னு நினைக்கணும். ஸோ இந்த நிலையில் பார்த்தோம்னா எல்லாமே கல்யாண நகர் ஆன நிலையிலே இருக்கிறதுனால எல்லா விஷயங்களையும் அது ரிலேட்டடாக பண்ணுறாங்க. அதுதான் வந்து புது மம்மிக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லணும். இப்போ டைனிங்கில் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில் வந்து தாத்தா சிக்னல் பாப்பாவுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு. ஸோ அடுத்து என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு செகண்டும் விஜய் வந்து நினச்சிக்கிட்டே இருக்காரு. சடனாக வந்து வெண்பா வந்து ட்விஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. அப்பா நீங்கள் வந்து அம்மாவுக்கு ஊட்டி விடுங்க அப்படின்றாங்க. இதை எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மாதிரி எந்த மூமெண்ட்டும் நடக்கக்கூடாது, பாப்பாவுக்கும் எனக்கு மட்டும்தான் கம்யூனிகேஷன் இருக்கணும்னு நான் சொன்னாங்க. ஆனால் பாப்பாவை தவிர விஜய் கூடயே முழு கம்யூனிகேஷன் இருக்கிறத சுத்தமாக அவங்களுக்கு பிடிக்கலன்னு தான் சொல்லணும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஊட்டி விட்டால் வச்சு செஞ்சுருவாங்க, ஊட்டி விடலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு. ஸோ இந்த நிலையை பார்க்குறப்ப விஜய் நீங்கள் ரொம்ப பாவம், நீங்கள் தான் வசமாக சிக்கிரிக்கீங்க அப்படின்னு சொல்லணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.